112 நபர்களின் குவைத் குடியுரிமை அதிரடி ரத்து, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் சட்டத்தை பின்பற்றாத 7 கடைகளுக்கு அதிரடி சீல். அடுத்து போதைப் பொருள் வைத்திருந்த பெதுன் குவைத்தி கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் போதைப் பொருள் கட்டுப்பாடுக்கான துறை சுமார் 30,000 மனநோய் மாத்திரைகளையும் 4 கிலோ கஞ்சா வைத்திருந்த பெதுன் குவைத்தியை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பொது குடியுரிமை மற்றும் பாஸ்போர்ட் விவகாரத்துறை 112 நபர்களின் குவைத் குடியுரிமையை பல்வேறு காரணங்களுக்காக ரத்து செய்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் MOCI பண மோசடியை தவிர்க்க வாகனங்களின் ரொக்க விற்பனையை தடை செய்கிறது. இந்த தடை அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பொதுப்பணித்துறை அமைச்சகம் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மழை நீர் வடிகால் மேன்கோள்களை சுத்தம் செய்யும் பணியை மேற்கொண்டு வருகிறது. அடுத்த செய்தி, குவைத் அல் சித்திக் பகுதியில் வர்த்தக அமைச்சகத்தின் தீவிர சோதனையில் 15,000 போலி பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஷாப்பிங் மாலில் உள்ள 7 கடைகளுக்கு சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் எண்ணெய் நிறுவனத்தில் டீசலை திருடி சாலை லாரி ஓட்டுநர்களுக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் குவைத் குடிமகன் மற்றும் அவருடன் பணிபுரிந்த 2 இந்திய தொழிலாளர்களை காவலில் வைக்க விசாரணை அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.